நீ இன்றியே நான் வாடினேன், உன் நினைவொன்றையே மனம் தேடுதே. நீ இன்றியே நான் வாடினேன், உன் நினைவொன்றையே மனம் தேடுதே. உனக்காக கவி ஒன்று நான் பாடுவேன், உன்னை காண மனம் ஏங்கி தவிக்கின்றதே. உனதாக என்னை மாற்றுவாய் தலைவா, ஒரு ராகம் நான் பாடுவேன்.
நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டவர்களுக்கு ஒப்பானோர் இறைவார்த்தையை கேட்டு புரிந்து கொள்வார்கள். இவர்களுள் சிலர் 100 மடங்காகவும், சிலர் 60 மடங்காகவும், சிலர் 30 மடங்காகவும் பயன் அளிப்பார்கள். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, எந்த ஒரு செயலுக்கும் விளைவு ஒன்று உண்டு. அது நல்விளைவாக இருக்கலாம் அல்லது எதிர்விளைவாக இருக்கலாம். அது அவரவரின் செயல் தன்மையை பொறுத்தது. இதைத்தான் பழமொழி அழகாக கூறுகிறது. வினை விதைப்போர் வினை அறுப்பர், தினை விதைப்போர் தினை அறுப்பர். அதுபோல மண்ணில் விதைக்கப்படுகிற விதைகளும் அதன் திறனை பொறுத்தும், அது எத்தகைய மண்ணில் விதைக்கப்படுகிறதோ அதை பொறுத்தும் பலன் தரும். ஆனால் விதைக்கிறவர் ஒவ்வொருவரும் பலனை எதிர்பார்த்தே விதைக்கின்றனர். சில விதைகள் வளர்ந்து பன்மடங்கு பலன் கொடுக்கின்றன. வேறு சில விதைகள் பலன் தராமல் பதராகி போகின்றன. இன்றைய நற்செய்தி வாசகத்திலே இயேசு இந்த விதைப்பவரின் உவமையை சொல்லி எப்படி இறைவார்த்தை மண்ணில் விதைக்கப்படுகிற விதைக்கு ஒப்பாகும் என்று காட்டுகிறார். விதையையும் 4 வகை நிலத்தையும் குறிப்பிடுகிறார். முதலாவது பாதையோரம். பாதையோரம் விழுகின்ற விதைகள் நமக்குள் எந்த ஒரு பலனையும் தராது. இரண்டாவது பாறை நிலம். பாறை நிலத்தில் விளைகின்ற விதைகளும் முளையிலேயே கருகிவிடுகிறது. மூன்றாவது முட்புதர் நிலம். முட்புதர்களிடையே விழுந்த விதைகளும் பலன் தராமல் முட்புதர்களால் நெருக்கப்பட்டு இறந்து விடுகின்றன. நான்காவது நல்ல நிலம். நல்ல நிலத்தில் விழுந்த விதைகள் 30, 60, 100 மடங்கு என பலன் கொடுக்கின்றன. நம்முடைய உள்ளமும் செபத்தினாலும் தபத்தினாலும் நல்ல செயல்களினாலும் அறச்செயல்களினாலும் பண்படுத்தப்பட்டு பக்குவப்படுத்தப்பட்டிருந்தால் விதைக்கப்பட்ட இறைவார்த்தையும் கொடுக்கப்பட்ட இறையருளும் நல்ல பலன் கொடுக்கும். அது ஒவ்வொருவரின் வாழ்விலும் வெளிப்படும். ஆழமாக இந்த வார்த்தைகளை எங்களுடைய உள்ளத்தில் இருத்தி சிந்திப்போம். அந்த வார்த்தைகள் எங்களுடைய வாழ்வின் மூலமாக வெளிப்பட்டு எங்களுக்கும் பிறருக்கும் வாழ்வளிக்க ஆண்டவரை நோக்கி மன்றாடியவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம்.
மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே. உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
வாழ்நாளெல்லாம் உன்னை வாழ்த்தவே, உன் வாழ்க்கை வழி நான் வாழுவேன். வாழ்நாளெல்லாம் உன்னை வாழ்த்தவே, உன் வாழ்க்கை வழி நான் வாழுவேன். எனக்காக உன் ரத்தம் நீர் சிந்தியே, எனக்காக உன் உயிரை நீர் தந்தாயே. எனையாள எண்ணில் நீ வா தலைவா, ஒரு ராகம் நான் பாடுவேன்.